பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே. போற்றி துதிப்போம் எம் தேவ தேவனை புதிய இதயமுடனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் போற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் போற்றி மகிழ்ந்திடுவேன்.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை யாத்ராகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். யாத்ராகமம் இருபது இருபத்தி நான்கு. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமத்தை நீ எந்த இடத்தில் எல்லாம் பிரஸ்தாபப்படுத்தி கொண்டே இருக்கிறாயோ அந்த ஸ்தானத்தில் எல்லா இடத்திலும் நான் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரே ஒரு இடம் அவருடைய நாமத்தை உயர்த்துகிற இடம். அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற ஸ்தலத்திலே அவர் நேரடியாகவே வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் பிரஸ்தாபப்படுத்துவேன், இது நிமித்தம் ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் துதிப்பார்கள். தாவீது எழுதுகிறார், உமது நாமத்தை எல்லா தலைமுறைகளிலும் நான் பிரஸ்தாபப்படுத்துவேன் என்று சொல்லி எல்லா தலைமுறைகளிலும் ஆண்டவருடைய நாமத்தை நான் மேன்மைப்படுத்தி உயர்த்துவேன், அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவேன். அப்பொழுது ஜனங்கள் உம்மை என்றென்றைக்கும் சதா காலங்களிலும் துதிப்பார்கள் என்று தாவீது எழுதுகிறார். நாமும் கூட ஆண்டவரை தலைமுறைகளுக்கு பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது ஆண்டவர் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஜனங்கள் துதிக்கும்படி ஆண்டவர் செய்வார்.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த துதியின் ஆடை ஆண்டவர் கொடுத்து மகிழ்ந்து துதிக்கும்படி செய்வார். அவருடைய நாமத்தை நாம் பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது எல்லா ஜனங்களும் ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆகவே துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் அந்த துதிகளிலே பிரியப்படுகிற தேவனாய் இறங்கி வந்து வாசம் பண்ணுவார். அந்த ஸ்தலத்திலே வந்து வாசம் பண்ணி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. என் தேவனாகிய ஆண்டவரே, உம்மை என் முழு இருதயத்தோடும் துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கு மகிமைப்படுத்துவேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை முழு இருதயத்தோடும் துதித்து அவருடைய நாமத்தை நாம் என்றென்றைக்கு மகிமைப்படுத்தும் பொழுது அந்த இடத்திலே ஆண்டவர் நம்மை வந்து ஆசீர்வதிப்பார். நாம் ஒவ்வொருவர் சிரசிலும் அவர் தம்முடைய கரத்தை வைத்து அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நாம் அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் பொழுது, அவருடைய நாமத்தை மேன்மைப்படுத்தி உயர்த்தி துதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் அப்படி துதித்து கொண்டே இருக்கும் பொழுது அவர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டே இருப்பார். எபிரேயர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் தேவனுக்கு செலுத்த கடவோம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே அவருடைய நாமத்தை துதிக்கிற அந்த உதடுகள் இருந்தால் போதும். அந்த உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை நாம் எப்பொழுதும் அவர் மூலமாய் தேவனுக்கு செலுத்தும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்கிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீர் பரிசுத்தர் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய தேவன் இஸ்ரவேலின் துதிகளுக்கு மத்தியிலே எப்பொழுதும் தங்கி தாபரிக்க விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே துதி இருக்கிற இடத்துல தேவ பிரசன்னம் இருக்கும். துதி இருக்கிற இடத்துல வெற்றி கிடைக்கும். துதி இருக்கிற இடத்துல நாம் ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆகவே எப்பொழுதும் ஆண்டவரை நாம் துதித்து கொண்டே இருப்போம். தாவீது எழுதுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது, அவருடைய நாமத்தை சொல்லி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் படுத்தும் பொழுது, அவருடைய நாமத்தை எல்லா இடங்களிலும் நாம் மேன்மைப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவரே நம்மிடத்துல இறங்கி வருவார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய எல்லா நெருக்கங்களையும் மாற்றுவார், நம்மை விசாலத்திலே கொண்டு வந்து நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாளிலே ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எப்பொழுதும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி பிரஸ்தாபப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஸ்தலத்திலும் நீர் கடந்து வந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்த உயர்த்த எங்களை நீர் உயர்த்தி மேன்மைப்படுத்தப் போகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உயர்வுகளை, மேன்மைகளை, ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.